ராவணன் மீது மிகுந்த மரியாதையும் பிரியமும் உண்டு. ராமர் சேது கட்ட ஆரம்பித்தவுடன் ராவணன் தன் மகளை அழைத்து, நான் ஒரு பெண்ணை விரும்பினேன், ஆகையால் அவளை இலங்கைக்கு அழைத்து வந்தேன். இதை அறிந்த அவளின் உறவினர்கள் என்னை வதைப்பதற்காக கடலின் மீது பாலம் கட்ட ஆரம்பிக்கிறார்கள் என்று பொய் உரைத்தார். சுவர்ணா எப்படியாவது அந்த ராம் சேதுவை தடில்லையேல் என் மரணம் நிச்சயம் என்று ராவணன் கூறினார். தன் தந்தை கஷ்டப்படுவதை பார்த்து சுவர்ணா மத்ஸ்யா ராம் சேதுவை நோக்கி விரைந்தாள். வானரங்கள் ராமர் பெயர் எழுதிய கற்களை கடலில் வீசி பாலம் எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். சுக்ரீவரும் கற்களை வீசினார். ஆனால் அது மாயமாக போனது. மீண்டும் மீண்டும் இது நடக்க ஹனுமானிடம் சென்று ராமர் பெயர் எழுதிய கற்கள் மூழ்கிறது என்று வருத்தம் தெரிவித்தார். அனுமான் அந்த கற்களை கவனித்து கடலின் ஆழத்திற்கு சென்றார். அங்கே நடக்கும் காட்சியைக் கண்டு ஹனுமான் ஆச்சரியப்பட்டார். லட்சக்கணக்கான கடல் கன்னிகள் அந்த பாறையை சுமந்து எங்கேயோ சென்று கொண்டிருந்தது. அனுமார் அவர்களை பின்தொடர்ந்தார். அங்கே கடல் கன்னிகளின் ராணி சுவர்ணா மத்ஸ்யா இருந்தாள். ஹனுமான் அவளிடம், ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்டார். அதற்கு ஸ்வர்ணா, என் தந்தையை நீங்கள் ஏமாற்றி வதைக்க பார்க்கிறீர்கள், அதனால் தான் உங்களை தடுத்தேன்.